கத்தரின் வல்லமையும் ரட்சிக்கும் சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் என் பலனாகிய கத்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் கத்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் ரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார் துதிக்கு பாத்திரராகிய கத்தரை நோக்கி கூப்பிடுவேன் அதனால் என் சத்ருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன் மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது துஷ்சிண பிரவாகம் என்னை பயப்படுத்தினது பாதாளக் கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது மரண கன்னிகள் என் மேல் விழுந்தது எனக்கு உண்டான நெருக்கத்திலே கத்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார் என் கூப்பிடுதல் அவர் சன்னதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது

கரும் புனல்களையும் ஆகாயத்து கார் நெருப்பு தளலும் விழுந்தது கர்த்தர் உன்னதமானவர் தமது சத்தத்தை துணிக்க பண்ணினார் கல் மலையும் நெருப்பு தழலும் விழுந்தது தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார் மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார் அப்பொழுது கர்த்தாவில் உம்முடைய கண்டிதத்தினாலும் மதங்குகள் அஸ்திபாரங்கள் காணப்பட்டது அவர் கை நீட்டி என்னை குடித்து ஜலப் பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார் என்னும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்ருவுக்கும் என்னை பயக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார் என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள் கத்ரோ எனக்கு ஆதரவாயிருந்தார் அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவிட்டார் கத்தர் தக்கதாக எனக்கு சரி கட்டினார் கத்தருடைய வழிகளை கை கொண்டு வந்தேன் நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை அவருடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன் அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி போடவில்லை அவர் முன்பாக நான் மன உண்மையாயிருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விளக்கி காத்துக் கொண்டேன் ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலனளித்தார் தய உள்ளவனுக்கு நீர் உள்ளவராகவும் உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும் புனிதனுக்கு நீர் புனிதராகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாடுபடுகிறாகவும் தோன்றுவீர் தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பேர் மேட்டுமையான கண்களை தாழ்த்துவீர் தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் தேவனுடைய வழி உத்தமமானது கர்த்தருடைய வசனம் புடமுடப்பட்டது தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் கர்த்தரை அல்லாமல் தேவன் யார் நம்முடைய தேவனை அன்றி கண்மலையும் யார் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை சுவைப்படுத்துகிறவர் தேவனே அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய என்னை நிறுத்துகிறார் வெண்கலவிலும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார் உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர் உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது உம்முடைய காரூண்யம் என்னை பெரியவனாகும் என் கால்கள் வலுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினேன் என் சத்துக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடிப்பேன் அவர்களை நிர்மூலமாக்கும் வரைக்கும் திரும்பேன் அவர்கள் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு என் பாதங்களின் கீழ் விழத்தக்கதாக அவர்களை வெட்டினேன் யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் நான் என் பழையரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்புக் கொடுத்தேன் அவர்கள் கூப்பிடுகிறார்கள் அவர்களை ரட்சிப்பார் ஒருவரும் இல்லை கத்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்களுக்கு அவர் உத்தரவு கொடுக்கிறதில்லை நான் அவர்களை காற்று முகத்திலே பறக்கிற தூளாக இடித்து திருக்களில் உள்ள சேற்றை போல் அவர்களை எரிந்து போடுகிறேன் ஜனங்களின் சண்டைகளுக்கு நீரனை தப்புவித்து ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறேன் நான் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள் அவர்கள் என் சத்தத்தை கேட்டவுடனே எனக்கு கீழ்படுகிறார்கள் அந்நியரும் எனக்கு இச்சகம் பேசி அடங்குகிறார்கள் போய் தங்கள் அரண்களில் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக அவர் எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு கீழ்படுத்துகிற தேவனானவர் அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்பு வைக்கிறீர் இது நிமித்தம் கத்தாவே ஜாதிகளுக்குள்ளே உண்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன் தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சன்னதிக்கும் சதா காலமும் பெருவே செய்கிறார் ஆமேன்